மழையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ காமிக்க முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா செம மழை பாருங்கள் எப்படி வந்துட்டு இருக்கு. ஃபுல்லு சரியான மழை நம்ம ஊரில். பார்த்து லைவ் போட்டிருக்கேன் பாருங்கள் எல்லாரும். நல்லா அருமையான சரியான மழைன்பா. நேற்றோட இன்னைக்கு ஜாஸ்தியாக மழை எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். ஹாய் நண்பா, சொல்லுங்க நண்பா. பண்றோம் நண்பா. நம்ம ஊரில் ஆமாம் செம மழை நண்பா. இங்கே செம்மையாக வச்சு நான் எதிர்பார்க்காத சமயத்தில் மழை, சரியான மழை நண்பா. சரியான கனமழை நண்பா. ஒரு மணி நேரமா வச்சு வாங்கினுக்கிறேன் நண்பா மழை. ராம் சொல்லுங்க நண்பா. திருப்பத்தூர் மாவட்டம் நண்பா, திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம் நண்பா சொல்லுங்க. திருப்பத்தூர் மாவட்டம் நண்பா. செம மழை நண்பா. தண்ணி சரியான தண்ணி நண்பா. வெள்ளம் செம்மையா போயிட்டு இருக்கு. அதிகமா மழை, நிறைய மழை.
Okay bro. ஒரு மணி நேரம் நல்ல மழை ப்ரோ, நல்லா அருமையாக பேஞ்சிட்டே இருக்கு. நல்லா பயங்கரமாக வருது மழை. நேற்றும் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் மணி ஒரு 6 மணிக்கு மழை வந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துச்சு மழை. செம காற்று, செம மழைன்பா. சொல்லுங்க ப்ரோ. அமனுல்லா ப்ரோ சொல்லுங்க. மழை வந்து ஸ்லோவாயிடுச்சு. நம்ம தோட்டத்து பக்கம் போகலாம். நம்ம தோட்டத்தை பக்கம் பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன் எப்படி வெள்ளம் பார்த்தீங்கன்னா நிறைய எப்படி வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இது நம்ம ஊரில் இருக்கிறதுனால கொஞ்சம் அவ்வளோ தண்ணி அவ்வளோ போகிறது. நம்ம கொல்லி பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தண்ணி தேங்கிட்டு இருக்கு. இருங்க, நான் ஒரு 2 நிமிஷம் அப்படியே நான் அப்படியே கொல்லி பக்கம் போகிறேன், உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம ஏரியா நம்ம ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. இதான் நண்பா நம்ம ஏரியா, நம்ம ஊர். இது தெரு, சின்ன தெரு. அது பார்த்தீங்கன்னா அந்தானிக்கா அந்த இந்த செந்து தெரியுதுங்க இல்லையா, இந்த செந்துக்கு அப்புறம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம மோகன் ப்ரோ சொல்லுங்க ப்ரோ, ஹாய் ப்ரோ. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தூரம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோடுக்கு போகணும் ஹைவேக்கு. நம்ம ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா தள்ளி தான் நம்ம உள்ள ஊர் உள்ளே இருக்கிறோம். கிராமத்தில் இருக்கிறோம் நண்பா. மழை விட்டுடுச்சு.
கொல்லி பக்கம் கொண்டு போய் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. கொல்லி அவங்க தானே, யாரும் இல்லைம்மா, யாருமே இல்லை. எல்லாம் அவங்க. Hi bro. இன்னும் நம்ம கொல்லி பக்கம்லாம் போனீங்கன்னா நிறைய தண்ணி வந்துட்டு இருக்கும். வெளியில பாருங்க எப்படி தண்ணி தேங்கிட்டு இருக்கு. செம மழை ப்ரோ. இன்னும் எங்க மேட்டு பகுதியெல்லாம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாமே நிறையா நம்ம நிலத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுல்லாக தண்ணி தேங்கிட்டு இருக்கும். ஏன்னா ரொம்ப மேலேருந்து வருது இல்லைங்களா? அதனால பார்த்தீங்கன்னா நான் கொடை எடுத்துன்னு தான் போயிட்டுருக்கேன். எங்கள் நிலத்தெல்லாம் காமிக்கிறதுக்கு வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி தண்ணி எல்லாம் தேங்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு. மழை வந்தால் நான் சொல்கிறேன் இல்லையா, கீரை சுத்தமே வர்றதில்ல நண்பா, தண்ணி தேங்கிடுது, கீரையை பிடுங்க போகிறதில்லன்னு சொல்கிறேன் இல்லையா. இங்கே பார்த்துங்க, இங்கே தெரியுதுங்களா? இது எல்லாமே கீரை தான். இது ரொம்ப எப்படி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தண்ணி தேங்கும் போது என்ன பண்ணும், அந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே அழுகிடும். அப்போ நம்ம எவ்வளோதான் நம்ம அதை தண்ணி வெளியே எடுத்து விட்டாலும் போகாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மரிசி இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இது இருக்குது. நம்ம எவ்வளோ வெட்டி விட்டாலும் போகாது. அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணாக்கா கீழே மொத்த கீரை பார்த்தீங்கன்னாக்கா அழுகிடும். இதனால தான் பார்த்தீங்கன்னா நம்மளது கீரை மொத்தமே பார்த்தீங்கன்னா அழுகிறதுக்கு காரணம். நல்ல மழை, நல்ல மழை நண்பா, சரியான மழை. எல்லா நிலத்துலையும் பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கிட்டு இருக்கு. இன்னும் அங்கே ஒரு மேட்டு பகுதி காமிக்கிறேன். நம்ம நிலம்னாக்கா நம்ம பணத்தை ஓட்டிகிட்டு இருக்கோம். இது சிக்கடிக்காய் தோட்டம் நண்பா. சிக்கடிக்காய் வந்து நட்டு பார்த்தீங்கன்னா அப்போ தான் சின்ன சின்னசாக வந்துட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் தண்ணி தேங்கிட்டு இருக்கு. இது எங்கள் சித்தப்பாங்க நிலம், இது எங்கள் சித்தப்பாங்க நிலம். இங்கே பார்த்துங்க தண்ணி எப்படி தேங்கிட்டு இருக்குதுன்னு பாருங்க. நிலத்துல மொத்தமே தண்ணி தான் பயங்கரமாக தேங்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க, நம்ம வெள்ளம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தேங்கிட்டு இருக்கு பாருங்க தண்ணி. அப்படியே பார்த்துங்க, எங்கள் ஏரியாவை காமிக்கிறேன். எங்கள் ஊர், எங்கள் ஏரியா, தென்னந்தோப்புலேருந்து இதுலேருந்து எல்லாமே காமிக்கிறேன். நல்லா அருமையான மழை நண்பா, செம மழை நண்பா. நான் பயங்கரமாக வந்து ஒரு மணி நேரம் வச்சு சரியான மழை நண்பா. நான் எல்லா நிலத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி ஏகப்பட்டதாக தேங்கிட்டு இருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா மணி 6 மணிக்கு ஓரளவுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு பேஞ்சிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழை.
மழை வந்துட்டே இருக்கு, கொடை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கேன். எங்க நாய்க்குட்டி, எங்க நாய்க்குட்டி மழையில ஒரு நேரம் போயிட்டு எங்கே நெஞ்சிட்டு வந்திருக்குது. இங்க பாருங்க, பின்னாடி கத்தின்னு வந்துனுக்குறான். டேய் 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 டேய், கம்னுறா கம்னுறா வாடா. ப்ரோ, இது பார்த்தீங்கன்னாக்கா திருப்பத்தூர் மாவட்டம் bro. Amala bro, SKY bro. இது பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். பயங்கரமான தண்ணி நண்பா. ஆற்றுல தண்ணி வரத்தை பார்த்துக்கிறீங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நீர்வீழ்ச்சியில் தண்ணி வரத்தை பார்த்துக்கிறீங்களா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கொல்லியிலேருந்து பாருங்கள் பயங்கரமாக தண்ணி வரும். இந்த மழை தண்ணி வந்தால் ஒட்டு மொட்டை தண்ணி நண்பா நம்ம நிலத்துல தான் வந்து தேங்கும். அதனால நிறையா அதில் பயிர் பண்ண போகிறதில்ல, அப்படியே நம்ம இது போன மாதிரி போகும். வாங்க நண்பா உங்களுக்கு காமிக்கிறேன் நான் எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு. பாருங்க எப்படி வருது பார்த்தீங்களா? பார்த்துங்க நண்பா, எல்லாரும் பாருங்க. நம்ம கொல்லிக்கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா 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 நிலத்துல தண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே தான் வரும். ஏன்னா பயங்கரமாக வந்துட்டு இருக்கும் நண்பா. மொத்த நிலத்துல இருக்கிற தண்ணி அவ்வளவும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவும் வந்து இங்கே தான் வந்து சேரும். எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க தண்ணி. நம்ம ஓடி ஓடி நிலத்துக்கு தண்ணி காட்டினாலும் அந்த மழை வந்து தண்ணி வர மாதிரி எங்கேயும் வர்றதில்ல நண்பா. இங்கே பாருங்க, நில ஊத்து கிளம்புன மாதிரி எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்களேன். உண்மையாக இதெல்லாம் பார்த்தா நில ஊத்து தான் கிளம்பிச்சோன்னு நினச்சிருவாங்க. எப்படி இருக்கு பாருங்க.
இப்படி தான் நண்பா தண்ணி வர்றது. எங்கள் கொல்லி பாருங்க, அப்படியே ரொம்பிட்டுக்குது, ஃபுல்லாக ரொம்பிட்டுக்குது பாருங்க. அப்படியே பயங்கரமாக வருதுங்களா பாருங்க, அப்படியே இங்கே போதுங்க பாருங்க. வெறும் மழை தண்ணி நண்பா வந்துருக்கிறது, மொத்தமே மழை தண்ணி. இன்னும் நிறையா காமிக்கிற வாங்க நண்பா. இது ஒன்று மட்டும் இல்லை, ஏகப்பட்ட நிலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பயங்கரமாக வரும். இங்கே பாருங்க, அந்த வழி இருக்குது பார்த்தீங்களா? அந்த வழி மொத்தமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வர்றது தான் எல்லாம் மொத்தமே. இங்கே பாருங்க எப்படி மூடிட்டு இருக்கு தண்ணி. இதெல்லாம் அவ்வளோவும் பார்த்தீங்கன்னா தண்ணி வர்ற பகுதி தான். இதெல்லாம் நான் ஒரு கொல்லி கீரை விட்டேன் நண்பா. ஒரு கொல்லி கீழே விட்டோம், ஒன்றும் பிரயோஜனம் போச்சு. ஒரு கொல்லி விட்டோம் கீரை, அவ்வளோ சுத்தமாகவே வேஸ்ட்டாக போச்சு. தண்ணி பாருங்க எப்படி வந்துட்டு இருக்கு, இன்னும் மேலே வரைக்கும் இருக்கு. பாண்டியன் ப்ரோ, இது பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் ப்ரோ. திருப்பத்தூர் மாவட்டம் ஆலாங்காயம் பகுதியை சேர்ந்தது. நம்ம நிம்மியம்பட்டுன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும் நண்பா. நிம்மியம்பட்டு நண்பா, திருப்பத்தூர் மாவட்டம் நிம்மியம்பட்டு பகுதி நண்பா. நம்ம கீரை விட்டதெல்லாம் காமிக்கிறோம் வாங்க. இப்போ ரீசனாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 சரக்கு கீரை விட்டுருந்தேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மழைக்கு ஒன்றுமே வரலைங்க, எல்லாம் சுத்தமாகவே எல்லாமே போயிடுச்சு. அங்கே பாருங்க, அங்கிட்டிருந்து பாருங்க எப்படி வருது ஆறு, ஆறு மாதிரி வந்துட்டு இருக்கு பாருங்க. நீங்கெல்லாம் காமிக்கிறவாங்க, இங்கெல்லாம் பயங்கரமாக வந்துட்டு இருக்கும். இங்கெல்லாம் பாருங்க எப்படி வந்துருக்கு. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீரை விட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 சரக்கு பார்த்தீங்கன்னா கீரை விட்டேன். கீரை விட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமே சுத்தமாகவே பார்த்தீங்கன்னா எல்லாம் தண்ணியில் தேங்கிடுச்சு. மொத்தமே பாருங்கள் தண்ணியெல்லாம் மழை தண்ணியெல்லாம் தேங்கிட்டு இருக்கு. எந்த கீரையும் வரல, எதுவும் வரல பாருங்கள். அமுட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தமே பார்த்தீங்கன்னா தண்ணியால் அப்படியே தேங்கிச்சு பாருங்க.
இது கீரை நண்பா, பாருங்கள். இது கீரை, நம்ம வீட்டு கீரை. எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் எப்படி முழுகிட்டு இருக்குது. அவ்வளோதான் நண்பா. அந்த ரெண்டு சிற கீரை அவ்வளோதான், சுத்தமே வரவே வராது. அவ்வளோதான். இது இது நம்ம என்ன பண்ணாலும் நம்ம சுத்தமே அவ்வளோதான் வராது நண்பா. அவ்வளோதான், இது போந்து போந்து தான் நண்பா. இந்த ரெண்டு சிற கீரை போச்சு, அவ்வளோதான். தண்ணி பாருங்க எப்படி இருக்கு. Thank you நண்பா. என்ன நண்பா பண்ணுறது, இயற்கை யாராலும் தடுக்க முடியாது இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சிறகு நண்பா. இதுக்கு முன்னாடி ஒரு கொல்லி விட்டுருந்தேன். ஒரு கொல்லி கீரை பார்த்தீங்கன்னா எல்லாமே போச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சிறகு விட்டேன். சரி அதுதான் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் எதனா பண்ணலான்னு சொல்லிட்டு இதுவும் மொத்தமே பார்த்தீங்கன்னா இதுவும் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் மழை தண்ணி தேங்கி எல்லாமே போட்டது அவ்வளோமே பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக போச்சு நண்பா. என்ன பண்ணுறது, நம்ம ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்குதுன்றாங்களே, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைச்சிருச்சு. எல்லாம் சுத்தமே பார்த்தீங்கன்னா இயற்கை எல்லாமே மொத்தம் அழிச்சிருச்சு. என்ன செய்ய முடியாது நண்பா. மழை வந்தது ரொம்ப நல்லது தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறையா குடிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இப்போ மழை வருது, நம்ம அதை எதுவும் தப்பாக சொல்லக்கூடாது. என்னன்றீங்க? வரட்டும், எவ்வளோ வருதோ வரட்டும். என் கஷ்டம் போச்சு அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு மேற்கொண்டு போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு 1000 ரூபாய், 1000 ரூபாய்க்கு மேலே லாஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்ம ஓட்டணும் கூலியெல்லாம் இது பண்ணதெல்லாம் செஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபாய் கிட்ட எல்லாம் வந்துச்சு. இது ரெண்டு டைம் எரு ஓட்டம், இந்த எரு அரிசிது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 3000 ரூபாய் கிட்ட வந்துச்சு. அதெல்லாம் லாஸ்ட் நண்பா, ஒரு 6000 ரூபாய் கிட்ட லாஸ்ட்டு. என்ன பண்ண முடியாது நண்பா, இயற்கை எதுவும் தப்பு சொல்ல முடியாது. மழை வரட்டும், எல்லாரும் நல்லா இருக்கணும் இல்லையா? அதனால் எல்லாரும் நல்லா இருப்போம். வணக்கம் அண்ணே, சொல்லுங்கள். முத்து செல்வம் சொல்லுங்கள் ப்ரோ. நல்லா மழை ப்ரோ, நம்ம ஊரில் செம மழை ப்ரோ. தண்ணி பாருங்க, நான் செம்மையாக செம்மையாக தேங்கிச்சு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக வந்து நல்லா அருமையான செம மழை நண்பா. நம்ம ஊரில் பயங்கரமாக மழை வந்துட்டு இருக்கு. ஒரு வாரத்துலேருந்து நல்லா அருமையான மழை. யாரும் நம்ம கிணறுலாம் ரொம்பிடும் நம்ம ஏரியாவில். அப்படியேப்பட்ட மழை. கிணறு, ஏரி, குட்டை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமே ரொம்பிடும். ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமான மழை நண்பா. போன வருஷம் கூட அவ்வளோ மழை இல்லை நண்பா. இந்த வருஷம் சரியான மழை நண்பா. நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல மழை நண்பா. ஆறுல போன மாதிரி போயிட்டு இருக்கு பாருங்க.
இது மொத்தமே மழை தண்ணி தான் நண்பா, ஃபுல்லுவே மழை தண்ணி தான். மேட்டு பகுதியில் இருக்கிற அவ்வளோவும் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்தில் தான் நம்ம வந்து தேங்குது. எங்கெங்கே இருக்குதோ மேட்டு பகுதி அவ்வளோவும் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்தில் வந்து தேங்குது. இதில் மொத்தமே பார்த்தீங்கன்னா மழை தண்ணி தான். பார்த்தீங்களா நண்பா, எல்லாமே பார்த்துட்டீங்களா? ஓகே நண்பா, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு. மழை மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா நிறையா வர மாதிரி இருக்குது. நான் வீட்டுக்கு போகிறேன். இடி வர இடிக்குது, எனக்கு இடினா பயம் நண்பா. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நன்றி நன்றி. எல்லாருக்கும் ரொம்ப thanks நண்பா இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு. மேற்கொண்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போகிறேன் நண்பா. என்னன்னா கீரை ரொம்ப கஷ்டப்பட்டு நட்டது வேஸ்ட்டாக போச்சு நண்பா, எல்லாம் விதைச்சதெல்லாம். மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நண்பா. Thank you for வாட்சிங். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா.